2025 குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உப ஜெய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால மற்ற கிரகங்கள் மற்ற பயிற்சிகள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உள்ளம் எதிர்பார்த்த வளர்ச்சிகளை ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவான லாபம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுகிற மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து சமாளிக்கக்கூடிய, தாங்கிக்கக்கூடிய அளவுக்கு.
Rajayogam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. 2025 குரு பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K.Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 குரு பெயர்ச்சி சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு? ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் தான் ரொம்ப பயந்து போயிருக்காங்க சார். எங்களுக்கு அஷ்டமத்து சனி வருது, அடுத்து சனி பெயர்ச்சி வந்துடுச்சு, குரு பெயர்ச்சியிலேயாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க சார்.
கஷ்டம் வரும் பொழுது, அவமானம் வரும் பொழுது எந்த ராசியாக இருந்தாலும் சொந்த பயம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் 2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறாரு. அதாவது உப ஜெய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால மற்ற கிரகங்கள் மற்ற பயிற்சிகள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய உள்ளம் எதிர்பார்த்த வளர்ச்சிகளை ஓரளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இந்த குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. பொதுவான லாபம் அப்படிங்கிறத விட உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படுகிற மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை வந்து சமாளிக்கக்கூடிய, தாங்கிக்கக்கூடிய அளவுக்கு தன வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தனகாரகன் குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. அது மிக மிக நன்மையான விஷயம் ஒன்று. அதே மாதிரி இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்திற்கு வந்து பாக்கியங்கள் அதிகம் அப்படிங்கிற சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு இந்த குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய பஞ்சம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய இடமா இருந்துகிட்டு இருக்கும். அதாவது மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால முன்னேற்றமான காலங்கள், ஒரு முயற்சி எடுத்து அந்த முயற்சியில் தடை ஏற்பட்டால் கூட தடையில்லாத முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை சிம்ம ராசிக்கு அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால பிள்ளைகள் வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலோசனை சொல்லாமல் அட்வைஸ் பண்ணாமலேயே பிள்ளைகள் நல்ல வழியை வந்து பின்பற்றுகிற ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த புத்தரகாரகன் குரு பகவான் இருப்பார் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். இதே குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சப்தமஸ்தானத்தை பார்க்குறாரு. சப்தமஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். தேவையில்லாத ஆர்ப்பாட்டம், தேவையில்லாத ஆடம்பரம், தேவையில்லாத பேச்சு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அமைதியான வகையில் மிகுதியாக தன வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பார்வை இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது வந்து கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால கலஸ்தர சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் குரு பலமாக வேணும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுபகாரியங்களை நடத்தி காட்டக்கூடிய வல்லமையும் அதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சியில் குரு பார்வை அமையுது. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் பார்வையாக குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக குடும்பத்தில் வந்து தேவையில்லாத வாத வாக்குவாதம் இருந்தால் கூட, பிரச்சனைகள் இருந்தால் கூட பிரிவு வாராமல் காப்பாற்றக்கூடிய ஒரு சில விஷயங்களை ஆதாயமாக கொடுக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பார்வை அமையுது.
Super sir. இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார். சிம்மராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியாக பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
சிம்மம் ராசியை பொறுத்தளவுக்கு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சாதகமாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதகமாக இருக்கிறதுனால பாதகம் இல்லாத சாதகங்களை சந்தோஷமாக நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா அதற்கு குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வேணும். குலதெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது கிடைக்குது அப்படிங்கிறத விட எந்த நேரமும், அதாவது சதா நேரமும் குலதெய்வ அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கதாநாயகன் அப்படிங்கிறத உறுதியாக நம்பலாம். அந்த வகையில் சதா நேரமும் உங்களுக்கு சங்கடமில்லாத சந்தோஷத்தை அல்லது சன்மானங்களை அல்லது தன வரவுகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு குதூகலமாக உங்களுடைய குடும்பத்துக்கு பாதுகாப்பு அம்சமாக அமையும் அப்படிங்கிறது உறுதி.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.